ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவலுங்க. நாட்டு சக்கரை, தேங்காய் பூ போட்டு, அப்புறம் பாசிப்பருப்பு சுண்டல், வாழைப்பழம் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 4 பருப்போடு இருந்தது, அதை வச்சேன். அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சாலை மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை சுத்தம் செய்து வயிறு தலையெல்லாம் கழிச்சிட்டு நல்லா தண்ணியில் 2-3 தண்ணி அலசி உப்பும் கல் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா உலசி தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை பாதியாக பிரித்து வச்சுருக்கேன். மீன் பொரிக்கிறதுக்கும் மீன் குழம்புக்கும் எலுமிச்சப்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 4 பெரிய பல் பூண்டு, 3 பச்சை மிளகா. அந்த 4 பெரிய பல் பூண்டை தட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மீன் குழம்பு ஈஸியாக வைக்கிற மாதிரி புதுசாக கல்யாணமானவங்க, பேச்சுலர்ஸ், 2 மேஜை கரண்டி நல்லெண்ணெய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு, அப்புறம் தட்டின பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து அதையும் சேர்த்து தேவைக்கு உப்பு போட்டு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வாடை மடங்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது பேசிக் ஃபிஷ் கிரேவி வைக்கிறது. அப்புறம் கொஞ்சம் புளிக்கரைசலை விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். புளி வாடை மசாலா வாடை மடங்கணும், இப்படி இருக்கணும். திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த சுத்தம் செய்து வச்ச சாலை மீனை சேர்த்துருங்க. இது ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு மீனுங்க. ஒமேகா 3 நிறைய இருக்கிற மீன், நல்ல சத்தான மீன். பேச்சுலர்ஸ்லாம் டக்குன்னு வாங்கி டக்குன்னு குழம்பு வச்சிடலாம். இப்போ வந்து சோறும் வடிச்சிட்டேன் நான். கொஞ்சம் எண்ணெயிலேயே காய வச்சுருக்கேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். மீன் மசாலா விரவி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கிடையில் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீன் மசாலா பெருசு இல்லைங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, கொஞ்சமாக வினிகர் போட்டு விரவிக்கோங்க. லெமன் ஜூஸ் இல்லைன்னா அவ்வளோதான். சிம்பிளாக ஃபிஷ் ஃப்ரைக்கு இதுதான் மசாலா. மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகு சீரகத்தூள், உப்பு, கொஞ்சம் வினிகர். லெமன் ஜூஸ் இல்லைன்னா நீங்கள் வினிகர் சேர்க்கலாம். ஸோ ஃபிஷ் ஃப்ரை பண்ணியாச்சு. ரசம், மீன் குழம்பு, கீரை கூட்டு, அப்பளம் வச்சு பரிமாறினேன். லெஃப்ட் ஓவர் ஃபிஷ் கறியும் ஃபிஷ் ஃப்ரையும் எடுத்து வச்சுட்டேன். நைட்டு வந்து கப்பக்கிழங்கு அவிக்கலாம் அப்படின்னு என்னோடய தாட்டு. என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்குமான்னு தெரியல. ஸோ ஃப்ரோசன் கப்பை இருந்துச்சு. ஸோ அதை போட்டு நல்லா வெந்துகிட்ருக்கேன். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிட்டேன். சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் வடித்து ஹாட் பேக்கில் வச்சுட்டேன். மீன் குழம்பு இருக்கிறதுனால நான் செஞ்சுருக்கேன். அவருக்கு பிடிக்கலைன்னா சப்பாத்தி போட்டு கொடுக்கணும். இதுதான் இன்றைக்கி மெனு. Thanks for வாட்சிங். பிடிச்சா like, share, comment and subscribe.